இடைத்தேர்தல் ரத்து, முறைகேடில் ஈடுபட்ட முதல்வர் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை கோரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் தளபதி Mkstalin அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு கண்டன உரை ஆற்ற வந்திருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் சு. திருநாவுக்கரசர் அவர்களே, கண்டன உரை ஆற்ற வந்திருக்கின்ற பல்வேறு கூட்டணி கட்சி சமூக அமைப்புகளினுடைய கண்ணியத்திற்குரிய தலைவர்களை, கடல் அலையென திரண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இதே இடத்திலே கடந்த மாதம் தேர்தல் பரப்புரை கூட்டம் எந்த அளவுக்கு எழுச்சியுடன் நடைபெற்றதோ அதைவிட எழுச்சியுடன் ரத்தான Rknagar தொகுதி தேர்தல் மட்டுமல்ல, ஜனநாயகமே இரத்த சோகை நோயால் பீடிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு சிகிச்சை அளிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி எழுச்சியுடன் நிமிர்ந்து நிற்கின்றது என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. Rknagar தொகுதியை பொறுத்தவரை தமிழகத்திலே உள்ள சட்டமன்ற தொகுதிகளிலே மிக சிறிய தொகுதியாக கருதப்படுகிறது. அதே நேரத்திலே இந்த Rknagar தொகுதியிலே 2015 ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றது. 2016 நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியின் போதும் இங்கே தேர்தல் நடைபெற்றது. இப்போது 2017 தேர்தல் அறிவிக்கப்பட்டு மிக தீவிரமாக பரப்புரைகள் நடைபெற்று தேர்தல் நடைபெறக்கூடிய சூழலிலே தேர்தல் ரத்தாகி இருக்கின்றது. ஆக கடந்த 3 ஆண்டுகளிலே 3 முறை தேர்தலை சந்தித்த ஒரு தொகுதியாகவும் இருக்கின்றது. இந்த தேர்தலை நாங்கள் ஏன் ரத்து செய்தோம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் 29 பக்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அந்த தேர்தல் அறிக்கையை படிக்கும்போது நான் குறிப்பிட்டேன், ஜனநாயகம் இரத்த சோகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, பீடிக்கப்பட்டிருக்கின்றது என்று. அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையிலே தேர்தல் ஆணையம் நாங்கள் ஒரு கையாலாகாத நியாயமாக நேர்மையாக தேர்தலை நடத்த முடியாத ஆணையம் என்பதற்கு ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாக தான் Rknagar தொகுதியை ரத்து செய்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கை அமைந்திருக்கின்றது என்று நான் சொன்னால் மிகையாகாது. ஆக மிக சிறிய சின்னஞ்சிறு தொகுதியிலே இருக்கக்கூடிய தமிழக தேர்தல் ஆணையாளர், தேர்தல் அலுவலர், அவருக்கு துணையாக டெல்லியிலிருந்து கூடுதல் அலுவலர், அது மட்டுமல்லாமல் பார்வையாளர்கள், இந்த தேர்தல் ரத்தை குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், செயல் தலைவர் தளபதி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே பட்டியல் போட்டிருக்கின்றார். பார்வையாளர்கள், நுண்ணிய பார்வையாளர்கள், மொபைல் நடமாடும் பார்வையாளர்கள், இன்று இத்துணை பேரை போட்ட பிறகும் இந்த தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இரண்டு பிரிவினர்களும் மக்களுக்கு இந்த ஜனநாயகத்தை படுகொலை செய்து பண விநியோகம் செய்வதை எங்களால் தடுக்க முடியவில்லை என்றால் இந்த தேர்தல் ஆணையம் கையாலாகாத தேர்தல் ஆணையத்தை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? இந்த சின்னஞ்சிறு தொகுதியிலேயே நியாயமாக தேர்தலை நடத்த முடியாத தேர்தல் ஆணையம் உத்தரப்பிரதேசம் என்ற இந்தியாவினுடைய மிகப்பெரிய மாநிலத்தில் நியாயமாக தேர்தலை நடத்தினோம், பிஜேபி அங்கே வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை எங்களை போன்றோர் நிச்சயமாக நம்ப முடியாது என்பதற்கு Rknagar தொகுதிக்கு 29 பக்கம் அறிக்கை கொடுத்த தேர்தல் ஆணையத்தினுடைய ஒப்புதல் வாக்குமூலமே காரணமாக இருக்கின்றது. மத்திய பிரதேசத்தில் இடைத்தேர்தலுக்கு தேர்தல் நடக்கவிருக்கின்றது. அதற்காக வேண்டி இந்த மின்னணு வாக்குப்பதிவை பரிசோதிக்கக்கூடிய ஒரு பணியை அந்த மாநில தேர்தல் அலுவலர் சாலினி சிங் என்பவர் நடத்துகின்றார். அதோடு சேர்ந்து யாருக்கு வாக்கு பதிவாகின்றது என்ற இயந்திரமும் அதிலே பொருத்தப்படுகிறது. எந்த பட்டனை அழுத்தினாலும் அது தாமரைக்கு விழக்கூடிய ஒரு நிலையை மக்கள் தெளிவாக இன்று இந்த தொழில்நுட்ப யுகத்திலே வீடியோ பதிவாக பார்க்கின்றோம். எந்த பட்டனை அழுத்தினாலும் தாமரைக்கு செல்கின்றது என்றுதான் அந்த நிலை இருக்கின்றது. அதை பற்றி கேட்டபோது எங்களுடைய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எல்லாம் மிக சிறப்பாக it's stamp of proof, அது எந்த விதமான முறைகேட்டுக்கும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்தை நாங்கள் எப்படி நம்ப முடியும்?
இப்போது இந்த தேர்தலை ரத்து செய்திருக்கின்றார்கள். நியாயமாக சட்டப்படி இந்த ரத்தை நியாயப்படுத்த முடியுமா என்றால் நியாயப்படுத்த முடியும். ஆனால் அதற்கு தண்டனையாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியில முதல் முதலாக செயல் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில சந்திக்கக்கூடிய இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடியதை தடுக்கக்கூடிய வகையிலே தான் இந்த ரத்து அமைந்திருக்கின்றது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். என்ன சொல்கின்றது? ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய 8(1) பிரிவும், அதே போல 123(1) பிரிவும், அதோடு சேர்ந்து இந்திய தண்டனை சட்டத்தினுடைய 17C பிரிவும் மிக தெளிவாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் 6 ஆண்டுகளுக்கு தடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. தினகரன் தொப்பி போட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக வேடம் போட்ட தினகரன் அவருடைய தரப்பினர் எத்துணை கோடி ரூபாய், 89 கோடியே 65 லட்சம் ரூபாயை இந்த தொகுதியில் வசிக்கக்கூடிய 85 விழுக்காடு வாக்காளர்களுக்கு அளித்திருக்கின்றார் என்று தன்னுடைய அறிக்கையில சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் நியாயமான தேர்தல் ஆணையமாக மத்திய ஆட்சி பிஜேபி ஆட்சிக்கு பணிய மறுக்கக்கூடிய தேர்தல் ஆணையமாக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? தினகரனை மட்டும் தடை நீக்கி, தினகரனை மட்டும் போட்டியிடுவதை தடை செய்துவிட்டு இந்த தேர்தலை இன்றைய தினம் நடத்தியிருக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகத்துக்கு நியாயமான நேர்மையான நடவடிக்கையாக இருக்க முடியும். இதையெல்லாம் செய்யாம தேர்தல் ஆணையம் சொல்கிறது. எனக்கு முன்னர் உரையாற்றிய தோழர் ஈஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஜம்மு காஷ்மீரில் தேர்தலை நிறுத்திவிட்டு அதற்கான தேதியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே நியாயமாக தேர்தல் நடத்தக்கூடிய சூழல் ஏற்படும் போது தேர்தலை நடத்துவோம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி, இங்கே பாஜக கால் ஊன்ற முடியாது, கங்கை அமரன் டெபாசிட்டை இழப்பார் என்பதை மறைப்பதற்காக வேண்டிதான் முறைகேடாக இந்த தேர்தலை ரத்து செய்திருக்கின்றீர்கள் என்று நிச்சயமாக நாம் குற்றம் சாட்டுவதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். நியாயமான நேர்மையான தேர்தலை நடத்தக்கூடிய சூழல் எப்படி வரும்? மிக அறிவியல் பூர்வமாக அதிமுக ஆட்சியிலே ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது மிகப்பெரிய எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றது. உதாரணமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், நூலகங்களுக்கு புத்தகங்கள் வாங்குவது கூட அதிலே கூட விஞ்ஞான பூர்வமான அறிவியல் பூர்வமான ஊழலை அதிமுக ஆட்சி கண்டு இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டிலே வெளியிட்ட புத்தகத்தை மட்டும்தான் பொதுத்துறை நூலகங்களுக்கு வாங்க வேண்டும். ஆனால் கமிஷன் கொடுத்தா எந்த குப்பையானாலும் சரி அட்டையை மட்டும் மாத்தினா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நிலை இருந்துச்சு. சாதாரண வியாபாரிகள், அதாவது மிக்சர் ஸ்வீட் வாங்க விற்கக்கூடிய கடைக்காரர்கள் எல்லாம் கப்பம் கட்டினால்தான் வணிக வரித்துறையினுடைய தாக்குதலிலிருந்து தப்பலாம், நச்சரிப்பிலிருந்து தப்பலாம் என்ற நிலை இந்த ஆட்சியிலே உருவாக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொன்றாக நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போன்று தேர்தலில் எப்படி அறிவியல் பூர்வமாக, அறிவியல் பூர்வம் என்று சொல்லக்கூடிய சொல்லே தவறு, மிக மோசமான ஜனநாயக படுகொலையை நடத்தலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அதிமுகவினுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கும் போது அவர்களுக்கு தண்டனை கொடுக்காம மீண்டும் நியாயமான தேர்தலுக்கான சூழல் எப்படி வரும்? நியாயமான சூழல் எப்போது வரும் என்றால் அதிமுகவினுடைய இரண்டு அணியும் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர்கள் என்ற அறிவிப்பு நிச்சயமாக வந்தால்தான் நியாயமான தேர்தல் வரும். இந்த சூழலிலே தான் 2016 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலும் இது போன்றுதான் நடைபெற்றது. ஒரு விழுக்காடு வித்தியாசத்தில திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டது. நம்முடைய ஜனநாயக முறையில ஃபர்ஸ்ட் பாஸ் the post, அதிகமாக வாக்குகளை பெற்றவர் தான் வெற்றி பெற்றவர். அந்த தேர்தல் முறையில அந்த வெற்றி வாய்ப்பை, தமிழகத்தை ஆளக்கூடிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் இழந்தது. ஆனால் விகிதாச்சார தேர்தல் முறை இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழகம் சந்திக்கக்கூடிய இந்த நெருக்கடியை சந்தித்திருக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மிக சிறப்பான நிலையான மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஆட்சியை தந்திருக்கும். ஒன்றை மட்டும் எடுத்து சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். நீங்கள் தற்காலிகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய நம்முடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டணியினுடைய வெற்றியை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கின்றீர்கள். ஆனால் நிரந்தரமாக இந்த ஊழல் பேர்வழிகள், ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய இந்த கயவர்கள் நிரந்தரமாக வீட்டுக்கு மட்டுமல்ல புழலுக்கும் தமிழகத்தில் உள்ள மத்திய சிறைகளுக்கும் அடைக்கும் வரை இந்த எழுச்சி தொடரும். அதை பிஜேபி Election கமிஷன் கூட்டணியால் நிச்சயமாக முறியடிக்க முடியாது, முறியடிக்க முடியாது. தோற்கப் போவது பிஜேபியும் தேர்தல் ஆணையம் தான் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.